விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஜெகதீஸ்வரன், திமுக அணுகுமுறையிலேயே ஒரு மாற்றம் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த அணுகுமுறை மாற்றம் என்பது இந்த கூட்டணி கட்சிகளை நாங்கள்கிட்டே தக்க வைக்கக்கூடிய ஒரு நெருக்கடியில் இருக்கா, இல்லை இவர்களுடைய மிரட்டலுக்கு பணிஞ்சிட்டாங்களா, இல்லை காங்கிரஸ் எல்லாம் போனால் போகட்டும் அப்படிங்கிற வேறு ஒரு முடிவை எடுத்துட்டாங்களா?
இல்லைங்க, அந்த மாதிரியான முடிவுகளை திமுக துணிஞ்சு எடுப்பாங்கன்னு எனக்கு தோணலை. நிச்சயமாக அப்படி ஒரு துணிஞ்சு எடுத்திருந்தாங்கன்னா இது தளபதி பேசியது வேற யாரோ முக்கிய அமைச்சர்கள் கூட பேசியிருக்கலாம். ஒரு ஃபீலர்ஸ் விட்டு பார்ப்பாங்க. சில நேரம் வந்து யாராவது வெளியே அனுப்பணும் அப்படின்னா சில முக்கியமான அமைச்சர்களை வச்சு நீ போனால் போயிட்டு வாங்கப்பா நான் பார்த்துக்கிறேன். இப்போ கே நேரு ஒரு தடவை சொன்னார், இந்த சுமை ஏன் சுமந்துட்டு இருக்கணும்னா தொண்டர்கள் ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்லி பேசினார் ஒரு காலத்தில். அதெல்லாம் நடந்தது உண்டு. இன்னைக்கு இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கணுங்கிறதான் திமுக நோக்கமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த கூட்டணி இருந்தால் தான் நம்ம நினைக்கின்ற அந்த வாக்கு சதவீதத்தை பெற முடியும், நம்ம அப்போ தான் வெற்றி பெற முடியுங்கிறதுல தீர்க்கமாக இருக்கிறாங்க. அதனால தான் காங்கிரஸில் இருக்கிற ரொம்ப சில பேர் இல்லை ஒரு செக்ஷன் வந்து தொடர்ச்சியாக நம்ம ஆட்சியில் பங்கு கேட்கணும், அதிகாரத்தில் பங்கு கேட்கணும், விஜய் கிட்ட போயிடலாம், விஜய் சிறந்த தலைவர், விஜய்கிட்ட அவ்வளோ வாக்கு இருக்குது, இவ்வளோ வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கூட இவங்க வந்து சரி ஓகே, அதுக்காக நம்ம பெருசாக ரியாக்ட் பண்ணி இதை கெடுத்துற வேண்டாம், நம்ம பேச வேண்டிய ஆட்கள் வந்து ராகுல் காந்தியும் கார்கேயும் இல்லை செல்வ பெருந்தகை, இங்கே செல்வ பெருந்தகை, இதில் நம்ம முடிச்சுக்கலாம், நம்ம வந்து காங்கிரஸை வெளியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க குறியா இருக்காங்க. ஏன் வெளியே விட்டுறக்கூடாது? இன்னைக்கு என்ன கேட்டிங்கன்னா, விஜய் வந்து ஒரு ஃபேக்டர், ஆனால் வந்து விஜயை ஒரு ஜெயிக்கக்கூடிய ஃபேக்டர். அவரே சொல்றார் இல்லையா, நான் ஆட்சியை பிடிச்சிருவேன், தனித்து கூட நான் விக்ரவாண்டி மாநாட்டில் டிக்ளேர் பண்ண தனிச்சு கூட நான் ஆட்சியை பிடிச்சிருவேன், ஆனால் அதே நேரத்தில் என்னை நம்பி வரவங்களுக்கு நான் வந்து அரவணைச்சு போகணும்னு சொல்லி சொன்னார். ஆனால் யாருடைய முதல் சாய்ஸும் விஜய் இல்லை. விஜய் கிட்டத்தட்ட தாவேக்கு ஒரு ஊர்காயாக தான் இருக்கு. டிடிவி போய் அங்கே செட்டில் ஆக்கணுமா, விஜயை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் வந்து காங்கிரஸ் வந்து தங்களுடைய வேற வலிமையை அதிகப்படுத்தணுமா, விஜயை பயன்படுத்திக்கலாம். தேமுதிக வந்து எந்த பக்கம் போறதுன்னு ஒரு குழப்பத்தில் இருக்கிறாங்களா, விஜயை பயன்படுத்திக்கலாம். ராமதாஸ் ஐயா எங்க பக்கம் போறேன்னு தெரியாம இருக்கிறா, விஜயை பயன்படுத்திக்கலாம். எல்லாரும் விஜயை பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர, ஆமா எல்லோரும் அதை பயன்படுத்திக் கொள்கிறார்களே தவிர விஜய்க்கு அது தெரியுதான்னு தெரியல.
இன்னைக்கு சசிகலா வரைக்கும் அந்த பேச்சு வருது.
ஏன்னா விஜய் வந்து நம்ம கூட வரப்போறாங்க, நம்ம கூட வரப்போறாங்க அப்படிங்கிற ஒரு நெரேட்டிவ்க்குள்ள ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்படி டே ஒன்ல இருந்து இந்த கட்சியோடைய தன்மை பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே விஜய் யார் கூட கூட்டணிக்கு போவார், நாம் தமிழர் கூட கூட்டணிக்கு போவார். ஃபர்ஸ்ட் இருந்த பேச்சு சீமான் கூட பேசிட்டார், 8 ரவுண்டு போயிடுச்சு, 9 ரவுண்டு போயிடுச்சு, அவங்க 2 பேரும் தான் கேம் சேஞ்சர், இப்படிலாம் கதையெல்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. விக்ரவாண்டி மாநாடுக்கு பிறகு காட்சிகள் மாறுது. இல்லைங்க, அதிமுக கூட தாங்க பேசிட்டு இருக்காங்க, துணை முதலமைச்சர் வரைக்கும் பேசிட்டாங்க, 60 சீட்டு 80 சீட்டு, டெபுட்டி சிஎம் தாங்க விஜய், இவ்வளோ போயிடுச்சு. அதற்கு பிறகு என்டிஏக்குள்ள அதிமுக போன பிறகு இல்ல இவங்க காங்கிரஸ் கூட பேசிட்டு இருக்காங்களா, காங்கிரஸ் தான் வந்து திமுக உடச்சி இங்க காங்கிரஸ் வரப்போதா இங்க அப்படின்ட்டு புதிய கதைகள். அதற்கு பிறகு காங்கிரஸ் வருமா வராதா, ஏன்னா இந்த கார்கியை மீட் பண்ண பிறகு அந்த பேச்சுவார்த்தை ஓரளவுக்கு அது கொஞ்சம் அடங்கிய பிறகு இல்ல காங்கிரஸ் இல்லை வேறு கட்சிகள்லாம் வரக்கு ரெடியா இருக்கிறாங்க, தினகரன் வராரு, அவர் ஓபிஎஸ் வரேன்னு சொல்லிட்டார், இவர் வராரு, அவர் வராரு, இப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க தவிர யாருமே விஜய் சொல்ற மாதிரி விஜய் நினைக்கிற மாதிரி அந்த இடத்துல போய் சேரவே இல்லை. எல்லோரும் அந்த வேற அரசியலுக்கு வேற வலிமைக்கு விஜய் பயன்படுத்திக்கிறாங்க, பயன்படுத்திட்டு விட்டுறாங்க. அதுக்கான விஜய்க்கு ஒரு வாக்கு வலிமை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அவர் நினைக்கிற மாதிரி நான் முதன்மை சக்தி இல்லை, நான் வந்து வீட்டுக்கு ஒரு ஓட்டு, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் அந்த சினிமாவில் வட சொல்ற கதை தான், அதெல்லாம் நடக்குதே தவிர உண்மையில் விஜய் எல்லாரும் பயன்படுத்தி கொண்டு இதை தூக்கி போடுறாங்க. இப்போ ஒருவேளை திமுக என்ன யோசிக்கலாம், காங்கிரஸ் அந்த பக்கம் போறாங்க, நீங்க வந்து விஜய்க்கு இருக்கின்ற ஒரு வாக்குகள் பார்க்கும்போது சிறுபான்மை வாக்குகள் அவர் பக்கம், சிறுபான்மை நான் சொல்லும்போது மிக குறிப்பாக கிறிஸ்தவர் வாக்குகள் விஜய் பக்கம் போகலாம். ஒரு டிவைடட் ஒப்பீனியன்ல இருக்கிறாங்க. ஏன்னா அவர் விஜய் என்னை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து தன்னோட கிறிஸ்தவர் அப்படின்னு அவர் எங்கேயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணாட்டி கூட கிறிஸ்தவர்கள் சில பேர் வந்து விஜய் வந்து நம்ம ஆளுன்னு பார்க்குறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்கு. அதனால அவருக்கு நம்ம வாக்குகள் அளிக்கலாம். ஒரு டிவைடட் ஒப்பீனியன் தான். ஒரு செக்டார் வந்து விஜய் நம்மவர் நமக்கு ஓட்டு போடலாம், இன்னொரு செக்டார் வந்து 41 உயிர்களை கொன்ற ஒரு விஜய் அப்படின்னு பேசக்கூடிய பாதிரியார்களும் இருக்கிறாங்க பார்க்கின்றோம். ஒருவேளை காங்கிரஸ் விஜய் கூட போச்சுன்னா அந்த கிறிஸ்டியன் ஓட்ஸ் கன்சாலிடேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மிக குறிப்பாக கன்னியாகுமரி சைடு அங்கெல்லாம் கன்சாலிடேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த கூட்டணிக்குள்ள ஒட்டுமொத்தமாக சில பெர்சன்டேஜஸை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை திமுக இழக்க விரும்பாது. அதை இழந்துட்டோம். ஏன்னா இந்த எலெக்ஷன்ஸ் ரொம்ப போக போக க்ளோஸராக என்ன ஆகும், இது என்டிஏ அகெயின்ஸ்ட் டிஎம்கே அப்படிங்கிற வலிமை பெறும் பொழுது இந்த பெர்சன்டேஜ் ஆஃப் பாயிண்ட்ஸ் என்னவா வரப்போகுது, 4%, 5%, 3%, 2%, இது குறைய போதா கூட போகுதா? அப்போ எடுக்க போகின்ற ஒவ்வொரு வாக்குகளும் முக்கியமானது. ரொம்ப க்ளோஸராக போச்சு அப்படின்னா அந்த ரிஸ்க்கை திமுக எடுக்க விரும்பாது. அதே தான் அது விசிகாவாக இருக்கலாம், இல்லை கம்யூனிஸ்டாக இருக்கலாம், இல்லை மக்கள் நீதி மையமாக இருக்கலாம், இதெல்லாமே இருக்கும். ஆனால் நிறைய கலைவரங்கள் நம்ம பார்க்க போகிறோம். பேச்சுவார்த்தைகள் நிறைய நடக்கும். பேச்சுவார்த்தைகள் இல்லை அது எப்படி எனக்கு 8 சீட்டு கொடுப்பீங்க, அது எப்படி 10 நிறைய இருக்கு.
இனிமேல் தான் நிறைய இருக்குங்கிறீங்க.
ஆனால் உடையாது, நிறைய இருக்கு. இப்போ காங்கிரஸ் எனக்கு தெரிஞ்சு என்ன முடிவு பண்ணியிருப்பாங்க, 40 சீட்டு நம்ம இன்னும் வந்து கேட்கணும், அப்பதான் அவங்க 35வது கொடுத்து நம்மளுக்கு முடிப்பாங்க. ஏன்னா நம்ம எவ்வளோ நாளும் 25லேயே இருக்கிறது, ப்ளஸ் ஒரு ராஜ்யசபா வேணும், கே எஸ் அழகிரி போகணும், இல்லை திருநாவுக்கரசர் அவர்கள் போகணும், இல்லை சிதம்பரம் டேர்ம் முடிஞ்சவன் அவர் போகணும், இப்படின்ட்டு அவங்களுடைய கேம்ப்ல இருக்கு. அதுக்கு நம்ம விஜயை பயன்படுத்திக்கலாம். விஜய் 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 காமிச்சு விஜயை பயன்படுத்திக்கலாம். திமுக ரொம்ப ரிஸ்க் எடுத்து இல்லை திமுக போனா போகுது காங்கிரஸ், அதை செய்ய மாட்டாங்க, இந்த தேர்தல் செய்ய மாட்டாங்க. நீங்க எப்படி நடக்கும்னா மேபி நீங்க வந்து ஒழுங்கா சில இடத்துல வேலை செய்ய முடியல, காங்கிரஸோடைய சீட்டை கொடுத்துட்டு வேலை செய்ய முடியல, அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குமே தவிர இதை வந்து அவ்வளவு வெளிப்படை செய்ய மாட்டாங்க. எந்த ஒரு கூட்டணி கட்சியும் வெளியே போக வேண்டாம் என்று பார்ப்பார்கள். இன்னும் சொல்ல போனா சீனியர் ராமதாஸை கூட அக்காமடேட் பண்ணணும்னு திமுகவிற்கு இருக்கும். ஆனா சிக்கல் என்னன்னு கேட்டீங்கன்னா விசிக திருமாவளவன் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், எனக்கு பாஜக பாமக இருக்கின்ற கூட்டணி நான் இருக்க முடியாது, தேர்தலை கூட நான் புறக்கணிக்கிறேன், என்னைக்கோ டிக்ளேர் பண்ணிட்டார், தேர்தலை கூட புறக்கணிக்கிறேன், எனக்கு இந்த கூட்டணி இருக்க முடியாது. அப்ப அந்த ஒரு சங்கடமான சூழ்நிலைக்கு தான் ராமதாஸ் ஐயாவை சேர்க்கலாமா வேண்டாமான்னு ஒரு இது ஓடுதே தவிர இந்த கூட்டணியை உடைப்பதற்கு திமுக தயாராக இருக்காது. சில இடங்களை விட்டு கொடுப்பார்கள், சில இடங்களை சில பேர் கடினம் கட்டுவாங்க. இப்போ மக்கள் நீதி மய்யம் 15 சீட்டு நிச்சயமா அது வாய்ப்பே கிடையாது. நான் சார்ஜில் தான் நிற்பேன், அதற்கும் எனக்கு தெரிஞ்ச வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. இல்லை நாங்கள் சீட்டு கொடுக்குறோம், கொடுக்குற சீட்டை நான் உதயசூரியன் தான் நிற்கணும் அப்படின்னு ப்ரெஷர் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த மாதிரி நடக்கும். வேறு சில கட்சிகளுக்கும் அந்த மாதிரி. ஏன்னா எங்களுக்கு நாங்கள் இந்த சமயம் சீட்ஸை ஈல்டு பண்ணுறோம், புதுசாக வரவங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது, நாங்கள் ஒரு சீட் 2 சீட்டு ஜாஸ்தி பண்ணி கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும் பொழுது அதே நேரத்தில் உதயசூரியன் சின்னத்தில் நிற்கிறவங்களுடைய நம்பர்ஸும் ரொம்ப குறைஞ்சிடக்கூடாது. அது எங்களுக்கு மெஜாரிட்டி வந்து நான் அடுத்த இது நம்பி இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படக்கூடாது. அப்படிங்கிறதுனால சில சின்ன சின்ன கட்சிகளை நீங்கள் உதயசூரியன் நில்லுங்க அப்படின்னு ப்ரெஷர் பண்ணுவாங்க.
பேசுவோம். ஜெகதீஸ்வரன், நீங்கள் அவரை விஜயை பயன்படுத்துகிறாங்கன்னு சொன்னீங்க. ஆனால் பெருமாள்மணி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இந்த ரெண்டு கூட்டணியில் திமுக கூட்டணியே மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது, மறு கட்டமைப்பே செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இல்லைங்க, மாறுது அப்படின்னா எந்த கட்சி இல்லை, அதான் சொல்கிறேன், இல்லை எந்த கட்சி வெளியே போக போகுது?
அது விஜயனுடைய தாக்கத்தினால.
நீங்கள் வந்து நான் முதல்ல சொன்ன லிஸ்ட்டில் வந்து விசிகவையும் ட்ரை பண்ணார். நீங்கள் அம்பேத்கர் அவர்களுக்கான எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூலகத்தில் அப்போ ஆதவ் அர்ஜுனா விசிகல தான் இருந்து ரெப்ரசென்ட் பண்ணுறாரு, விஜய் வந்து தவெக சார்பாக ரெப்ரசென்ட் பண்ணுறாரு. அந்த நேரத்தில் அண்ணன் திருமாவளவன் மனசு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவரையும் கூப்பிட்டு பார்த்தார். நீங்கள் பாருங்களேன், விஜய் வந்து மறைமுகமாகவோ நேரடியாகவோ அவர் கூப்பிடாத ஆட்களே இல்லை. இப்போ நீங்கள் அதிமுக பக்கம் போகலாம். அதிமுக வந்து Edapadipalanisamy வந்து விஜய் முதலமைச்சராக கட்சி இவ்வளோ கஷ்டப்பட்டு நடத்திட்டு இருக்காரு, கண்டிப்பாக கிடையாது. அப்போ நீங்கள் இதாக போங்க, இல்லை அவர் ஆனால் என்ன நம்பினாரு, Edapadipalanisamy நம்ம கீழே வந்துருவார். அவர்கிட்ட சொன்னாங்க, அப்படியா அவர் வரப்போறாரா, எனக்கு அரசியல் தெரியாதுங்கிற காரணத்தினால அவர் அதை நம்புறார். அப்போ தொடர்ச்சியாகவே இந்த நெரேட்டிவ்குள்ளேயே அவர் வந்து ஃபுல்லாக வாழ்ந்துட்டார். இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து 234 தொகுதிகள்லையும் விஜயால் செலவழிக்க முடியுமா? அவர் செலவு செய்வதற்கு தயாராக இல்லை. அதில் ரொம்ப ஒரு விஷயத்தில் விஜய் ரொம்ப தெளிவாக இருக்காருன்னா, என் பாக்கெட்ல இருந்து காசு மட்டும் கேட்காதீங்க, நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுங்க நான் படிக்கிறேன், ஸ்கிரிப்ட் எழுதி கொடுங்க நான் வாசிக்கிறேன், ஒப்பிப்பேன், முடிஞ்சா ஒப்பிப்பேன், முடிஞ்சா பார்த்து படிப்பேன், இதெல்லாம் சரி. ஆனால் என் கையில் வந்து காசு எதிர்பார்க்காது. எல்லா கட்சிகளுக்கும் செலவு செய்வது ஆதவ் அர்ஜுனா தான் செலவு செஞ்சுட்டு இருக்காரு இன்னைக்கு வரைக்கும். நாளைக்கு தேர்தலுக்கும் அவர் தான் செலவு செய்வார். ஸோ அதுலையும் அவருக்கு ஒரு கூட்டணி போயிருச்சுன்னா கூட்டணி கட்சி பெரிய கட்சிகள் வந்து செலவு செஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறதுல தான் அவர் இருந்தாங்க. அப்படி தான் அவங்க தக்க வச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நான் மணி சொல்ற இடத்துல இருந்தே வரேன். 15% அவர் சொல்றாரு, நான் வந்து ஓகே 25 15 கூட வச்சுக்கலாமே. நிறைய பேர் சொல்றாங்க 15 வருதுங்க 15 வருதுங்க. இது க்ளோசர் டு எலெக்ஷன்ஸ் போகும்போது 15 நிற்குமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஏன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும், Tamilnadu டை பொறுத்த வரைக்கும் மக்கள் எதன் அடிப்படையில் வாக்களிப்பாங்க, யாருக்கும் யாருக்குமான போட்டி இது. இது வந்து ரொம்ப க்ளோஸராக போகும் பொழுது களத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் இருப்பார், எதிர்கட்சி தலைவர் Edapadipalanisamy இருப்பார், சீமான் இருப்பார், Anbumani இருப்பார், தினகரன் இருப்பார், மோடி இருப்பார், அமித்ஷா இருப்பார், எல்லாருமே இருப்பாங்க. ஆனால் விஜய் களத்தில் இருப்பாரான்னு கூட தெரியாது. தேர்தலை சொல்ற, தேர்தல் நேரத்திலே சொல்ற, தேர்தல் அறிவித்த பிறகும் விஜய் களத்திற்கு வருவார். ஏன்னா அவர் ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் தான், இல்ல மூன்றாம் ஆண்டுல தெளிவாக சொன்னார் பாத்தீங்களா, விஜய் வீட்டை விட்டு வெளியே வா, விஜய் வீட்டை விட்டு வெளியே வான்னு சொல்றாங்க.
நல்ல வரவேண்டிய நேரத்தில் சரியாக வந்துடுவாங்கிறார். வீட்டுக்கு வீடு விஜய்,
எலெக்ஷன் அன்னைக்கு விஜயும் விஜயும் வருவார்கள் சொல்லி சொன்னார். விஜய், இந்த விஜய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு கூட வரமாட்டாங்கிறதா இருக்க மறைமுகமான செய்தி. சும்மா அதாங்க, வீட்டுக்கு வீடு விஜய் இருக்கா?
வீட்டுக்கு வீடு விஜய் இருக்காங்கன்னு சொல்றார்.
விஜயோட வயசு என்ன, 3 வயசா 4 வயசா? ஓட்டு போற வயசு வேணும்ல. என் வீட்டில் கூட தான் விஜய் இருக்கு. இல்ல என் வீட்லயும் விஜய் இருக்குங்க. அது பாப்பாக்கு 6 வயசு தான் ஆகுது, அது ஓட்டு போட முடியாதுல்ல, இன்னொரு 18 வருஷம் ஆகணும்ல. அப்போ நீங்க வந்து வீட்டுக்கு வீடு எல்லா வீடுகளையும் முதல்ல விஜய் இருக்காரா? நம்ம எடுக்கிற சர்வேல இளைஞர்கள் வாக்குன்னு சொன்னா இளைஞர்கள்ல இன்னைக்கு அதிமுக திமுக கூட அதிகமான வாக்குகள் இருக்கலாம். இளைஞரோட வாக்குகள் மட்டுங்கிறது எத்தனை எத்தனை கோடிகள் எத்தனை லட்சம் அப்படிங்கிற நமக்கு தெரியும். அது மட்டுமே இவரை ஜெயிக்க வச்சிருமா? ஜெயிக்க வைக்காது. பெண்கள் வாக்கள் மட்டுமே ஜெயிக்க வச்சிருமா? ஜெயிக்க வைக்காது. இன்னொன்று, நீங்க இன்னொன்று க்ளோஸாக போக போக நான் ஏன் சொல்றேன்னா, இந்த கட்டமைப்புங்கிற ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்க வந்து பூத் லெவல்ல இன்னைக்கு ஒரு பூத்துக்கு 10 நிர்வாகிகளை திமுக அதிமுக வச்சிருக்காங்க. விஜய் எத்தனை நிர்வாகி இருக்காங்க? ஒரே ஒரு நிர்வாகி தான் அவர் சொல்ற கணக்கு. அதை ஒரு சொல்ற எங்கள்கிட்ட 68,000 பூத் கமிட்டி நிர்வாகிகள் இருக்காங்க. மொத்தமா 73,000 பூத் கமிட்டி வந்துருச்சு எஸ்ஐஆருக்கு பிறகு.
சரி, நம்ம அதை கடந்து தலைப்பு ஒட்டி வர்றப்ப இப்போ திமுக ஒரு பலகீனமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கா?
இல்லைங்க, அதாவது என்ன சொல்றேன் இல்லையா, நிறைய நெகோசியேஷன்ஸ் போகும், ஒரு ஹார்ட் நெகோசியேஷன் போகும். போன வாட்டியே பார்த்தோம், திருமாவளவனுக்கு 6 சீட்டு தான் அங்கே கட்சியில் வந்து இல்லை போகவே வேண்டாம், இதுக்கு வாங்குறதுக்கு எதுக்கு நம்ம போகணும். அவர் கடைசியாக சொன்னார், இல்லை நமக்கு ஒரு நோக்கம், பொது நோக்கம் இருக்கு, நம்ம பாஜக வீழ்த்தணும், அதிமுக வீழ்த்தணும், அதற்காக நாங்கள் இதை விட்டுக் கொடுக்குறோம், அடுத்த முறை இதை பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் திருமாவளவன் அவர்கள் எவ்வளவோ காலம் அரசியலில் இருந்தாலும் ஒரு பெட்டர் ஸ்ட்ரைக் ரேட் வந்து அந்த இடத்துல தான். 6 சீட்டு கொடுத்தா 4 சீட்டு ஜெயிச்சிடறேன், எம்பியில் 2 சீட்டு கொடுத்தா 2க்கு 2 ஜெயிக்கிறேன், 100% ஸ்ட்ரைக் ரேட் அதுவும் நடக்குது. காங்கிரஸ்க்கு 25 சீட்டா 18 சீட்டு ஜெயிக்கிறாங்க, அதையும் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. ரொம்ப ஹார்ட் நெகோசியேஷன் நடக்கும். எல்லோருமே எங்களுக்கு வேணும். சில பேர் வந்து நாங்கள் எங்கள் சின்னத்தெல்லாம் நிற்போம்னு சொல்லி அடம் பிடிப்பாங்க.
அப்போ ரகுபதி சொல்கிறது சரி.
அதிகமான
அப்போ யாரும் விட்டு போகலாம் மாட்டாங்க, எங்களை விட்டு போனாக்க அவங்களுக்கு இந்த மாதிரி சீட்டும் கிடைக்காது, இந்த மாதிரி ஒரு வெற்றியும் கிடைக்காது அப்படின்னு சொல்கிறது.
யாருமே போக மாட்டாங்க, யாருமே போக மாட்டாங்க.
அதைத்தான் ரகுபதி சொல்லியிருக்காரு. இப்போ
ஆமாம், யாருமே போக மாட்டாங்க. நீங்கள் திருமாவளவன் அவர்களை விட ஏன் காங்கிரஸ் அதிகமான சீட்ஸ் கொடுப்பாங்கன்னா 2 காரணம். ஒன்று, தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியில் எம்பி அதையும் ஷேர் பண்ணுறாங்க, அது ஒரு முக்கியமான காரணம். திருமாவளவனோட பிரசன்ஸ் வந்து வட மாவட்டங்களில் ரொம்ப அடர்த்தியான பிரசன்ஸ் இருக்கு, தென் மாவட்டங்கள் அவருக்கு பிரசன்ஸ் இருக்கா? இல்ல. காங்கிரஸ்க்கு எல்லா இடங்களையும் பிரசன்ஸ் இருக்கு, அது ஒரு முக்கியமான காரணம். ஆனால் ஒருத்தான் கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒருத்தர்னு சொல்லி சொல்லுவேன். நான் 25 சீட்டே ஒருத்தர் இல்லாத கட்சி தான் காங்கிரஸ். இப்போ அவங்க 35 கேட்பாங்க, 40 கேட்பாங்க, அதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த நெகோசியேஷன்ல ரொம்ப ஹார்ட் நெகோசியேஷன் நடக்கும். சில இடங்களை திமுக விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும், சில இடங்களை வந்து பெறுகிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப நிறைய பிரச்சனை நடக்குது, இயல்பா நடக்கிறத விட அதிகமாக நடக்கும். ஆனால் ஒரு கட்சி கூட இந்த கூட்டணிக்கு வெளியே போவாங்கன்னு நான்
நன்றி. ஜெகதீஸ்வரன் சுருக்கமா
எல்லாத்துக்கும் வந்து சீட்டு கொடுக்க முடியாட்டி உள்ளத்தில் இடம் கொடுக்க வேண்டியதா, வேற என்ன பண்ணுவாங்க?
இதயத்தில் இடம் கொடுத்து ஒதுங்கிடுவாங்க.
இதயத்தில் இடம் கொடுப்பாங்க, உள்ளத்தில் இடம் கொடுப்பாங்க.
நன்றி நன்றி வெங்கடேசன்.
அது நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. சில பேருக்கு அதுக்கு வாய்ப்பு.
வெங்கடேசன் நிறைவு கருத்து.